இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அம்மா என்ன சொல்றாங்க, ஏய் நீ சம்பாதிக்கிறடி, நீ வேலைன்னா இன்னொருத்தன். அறுபது வயசுல வந்து டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க, அறுபத்தஞ்சு வயசுல கூட டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க.
கண்டிப்பா
ஒரு வெளியாள நம்ம ஹையர் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்தா அந்த மூணாவது ஆள்ல இருந்து தான் நாலாவது ஆளு அஞ்சு பிரச்சனைகள் ஏழரை ஆகிறதுக்கு காரணம்.
நிச்சயமா பிரச்சனை சமாதானம் வராது. ஆமா ஆமா.
பெண்கள் அதிகமா ஏமாற்றப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு சாஃப்டான ஒரு பேச்சு. இந்த இன்ஃபாக்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, பார்க்கணும், பேசணும், தொடணும். அந்த எயிட்டீன் கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உடனே வந்து அம்மா அப்பா எதிரி ஆயிடுறாங்க பொண்ணுங்க. பசங்க வந்து இனிய காலகட்டங்கள்ல பசங்க தான் நிறைய ஏமாறுறாங்க, பொண்ணுகள் ஏமாறுறது கம்மி தான்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் கிட்ட இப்ப நம்ம என்ன விஷயம் கேட்க போறோம்னா, உயர்நீதிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள், அதாவது குடும்ப நல நீதிமன்றத்துல வந்து பெண்கள் விவாகரத்து வழக்கு என்பது வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம வந்து அவர்கிட்ட நம்ம விவாதிப்போம். வணக்கம் ஜெய்சங்கர், சொல்லுங்க.
வணக்கண்ணே. அதாவது நீங்க இப்போ வந்து இந்த டைவர்ஸ் இந்த டைவர்ஸ் வந்து நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு வரைக்கும் கடந்த ஆண்டு பத்தாயிரம் கேசஸ் இருக்கு. இருபத்தி நாலுல இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் கேஸ் கூடி இருக்கு. இதுதான் வந்து தகவல். இந்த டைவர்ஸ் வந்து நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துல குடும்ப வழக்குகள் மொத்தம் பத்து இருக்கு. பத்து ஸ்டேஜில் நம்ம அதை இருக்கு. அதுல வந்து ஏழு ஃபங்க்ஷனிங்ல இருக்கு, பத்து வந்து ரன் ஆயிட்டு இருக்கு நம்ம நீதிமன்றங்கள்ல. இது நடக்கிறதுக்கு உண்டான காரணங்கள் இந்த டைவர்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முக்காவாசி இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸா தான் இருக்காங்க. எல்லாமே ஆஃபீஸ் கோயர்ஸ், ஐடி பார்க்ல வேலை செய்யறவங்க, அப்புறமா இந்த கேமிங் சென்டர்ல வேலை செய்யறவங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா ஃபேக்டரிஸ்ல வேலை செய்யறவங்க. இதுல பெண்கள் தான் எண்பது பர்சன்ட், டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க. ஒரு இருபது பர்சன்ட் தான் ஆண்கள் டைவர்ஸை அப்ளை பண்றாங்க. இது பல காரணங்கள் நம்ம உள்ள சொல்லிக்கிட்டே போலாம். இந்த டைவர்ஸ்ன்ற ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா உலகத்திலேயே நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னா அது மால்தீவ்ஸ்ல தான் அதிகமான கேஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குறைந்த எண்ணிக்கையில இருக்கக்கூடிய டைவர்ஸ் கேசஸ் பாத்தீங்கன்னா இந்தியா தான் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் இருக்கு. அதுக்கு அடுத்தது நிறைய கண்ட்ரிஸ்லாம் வர வந்துகிட்டு இருக்கு. இந்த குடும்ப நீதிமன்றங்கள் வந்து ஒரு பத்து குடும்ப நீதிமன்றங்கள் உயர் நீதிமன்றத்துல இருக்கு. எல்லாமே கேசஸ்லாம் ரன் ஆயிட்டு தான் இருக்கு. ஆனா அதுல பாத்தீங்கன்னா தீர்ப்பு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து காலதாமதமா ஆயிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல வந்து ஜீவன் அம்சம் இருக்கு, அதுக்கப்புறம் குழந்தைகள் இருக்காங்க. அதனால நீதிபதிகள்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அந்த விஷயங்களை கவுன்சிலிங் கொடுத்து போறதுனால டிலே ஆகுது.
ஆமா, நிறைய பேருக்கு இந்த கவுன்சிலிங் கொடுப்பாங்க, ரெண்டு மூணு கவுன்சிலிங்.
அதனால அதை ஃபாஸ்டா வந்து நம்மளால தீர்க்க முடியாத ஒரு விஷயம். இனிய காலகட்டங்கள்ல நம்ம வந்து குறிப்பா சொல்லணும்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இந்த கேஸ்லாம் வந்து கம்மியா தான் இருந்தது. அது வந்து குடும்பத்தினுடைய ஒப்புதலோட நடத்தப்பட்ட திருமணங்கள். அந்த திருமணங்கள் எல்லாமே வந்து பெண்களை வந்து தாய்மார்கள், அதாவது குடும்ப குடும்பத்துல எப்படி வளர்த்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம். நீ கல்யாணம் பண்ணி உன்னை கொடுத்தா கூட நீ அந்த வீட்டுக்கு போனேன்னா மருமகளா இல்லாம ஒரு பெண்ணா இருந்து அவங்களோட அம்மா அப்பா, அதாவது மாமனார் மாமியாரை தன்னுடைய அம்மா அப்பாவா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்ப்பு அந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அம்மா என்ன சொல்றாங்க, ஏய் நீ சம்பாதிக்கிறடி, நீ வேலைன்னா இன்னொருத்தன். சோ இந்த இடத்துல வந்து இந்த அம்மாக்களினுடைய ஆதிக்கங்கள் ஜாஸ்தியா இருக்கு.
ஒரு ஒரு காலத்துல வந்து என்ன சொல்லுவேன்னா, பெண்கள் வந்து மாமனார் தொந்தரவு, மாமியாருடைய தொந்தரவு, நாத்தனாருடைய தொந்தரவுவாங்க.
உம் மரும
இன்னைக்கு அப்படி இல்லை. பெண்ணுக்கு பெண்ணுடைய அம்மாவே வந்து அவங்க வந்து என்னன்னா நம்பிக்கை ஊட்ட மாட்டாங்க. நீங்க சொன்னா போல வந்து ஒரு அறிவுரை சொல்ற போல யாருமே இல்லை. அவங்கள வந்து பின்னோக்கி பின்னோக்கி உனக்கு தைரியம் இருக்கு, நீ படிச்சிருக்க, உன்னால தனியா வாழ முடியும் அப்படி எல்லாம் சொல்லிடுவாங்க.
எதுக்கு அறிவுரை சொல்லணும்? ஆஹ்
ஆனா தனியா வாழக்கூடிய பெண்களுடைய அவங்க சந்திக்கக்கூடிய இந்த சமூகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் சொல்லிட்டு இது போல வாழக்கூடிய பெண்களை போய் மற்றவங்க வந்து கேட்டு தெரிஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கலேன், நிச்சயமா அவங்க அது போல நீங்க சொல்ற போல வந்து
நீங்க சொல்றது கரெக்டுன்னு. அதாவது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த டீனேஜர்ஸ் எல்லாம் இருக்கிற கல்யாணம் பண்றவங்க தயவு செஞ்சு போய் குடும்ப நல கோர்ட்ல போய் நில்லுங்க. நின்று ஒரு ஒரு நாள் நின்று பாருங்க, அங்க எவ்வளவு கேசஸ் வருது.
டைவர்ஸ் அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி போய் நில்லுங்க.
ஆமா, நீங்க முதல்ல டைவர்ஸ் அப்ளை பண்ணுன்ற அந்த ஒரு மன ரீதியா நீங்க வரும்போது போய் தயவு செஞ்சு கோர்ட்ல போய் நில்லுங்க. போய் அந்த கோர்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்களை பாருங்க, வெளியில போய் பாருங்க, எத்தனை பேர் கை குழந்தையோட இருக்காங்க, எத்தனை பேர் வளர்ந்த பிள்ளைகளோட இருக்காங்க, எத்தனை பேர் கல்யாணம் கட்டி கொடுத்த ஆட்கள் கூட இருக்காங்க.
ஆமா,
வயதானவர்களும் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க.
ஆமா,
அறுபது வயசுல வந்து டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க, அறுபத்தஞ்சு வயசுல கூட டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து எதனால அப்படின்றது பாத்தீங்கன்னா சகிப்புத்தன்மை அப்படின்றது வந்து இல்லாததுதான் மிக முக்கியமான ஒரு காரணம்.
எல்லாத்துக்குமே நம்ம சகிப்புத்தன்மை சொல்லல, ஒரு சில ஒரு சில விஷயங்கள் இல்ல இல்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசலாம்.
பொருளாதார அண்ணா நீ
அதாவது என்னன்னா, ஒரு பெண் வேறு ஒரு ஆணோட தொடர்பு, ஒரு ஆண் வேறு ஒரு பெண்ணோட தொடர்பு. நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு ஒரு ஆண் வந்து குடிச்சிட்டு வந்து அடிச்சான்னு வச்சுக்க, பல சித்திரவதைகள் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு சகிப்புத்தன்மையோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அது நீங்க சொல்றீங்கல்ல, இதே காலகட்டங்கள் அதுக்குதான் சொல்றேன்னா இரண்டாயிரத்தி பத்துல பாத்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல திருமணம் நடந்தவங்க எல்லாம் வந்து எவ்வளவு சகிப்புத்தன்மையோட இருக்காங்க.
ஆமா. ம்.
இன்னும் கூட டைவர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணாம இருக்காங்க.
ம். ம்.
அவங்க எல்லாம் டைவர்ஸ் அப்ளை பண்ண வந்திருந்தாங்கன்னா கோர்ட்டே ஃபுல் ஆயிடும். இன்னும் ஒரு இருபது நீதிமன்றங்கள் தான் உள்ளுக்குள்ள வைக்கணும், அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க அனுபவிக்காத துன்பங்கள்லாம் இல்லை. ஆனா தன்னுடைய குழந்தைகளுக்காக வருங்காலத்தில் தன்னுடைய குழந்தைகள் வந்து அம்மா அப்பா இல்லாம அப்பா ஒரு இடத்துல அம்மா ஒரு இடத்துல, பிள்ளைகள் அம்மா கிட்டதான் வளர்ந்தாகணும்ன்றதுதான் நியதியா இருக்கும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பதான் ஒரு நல்ல வளர்ப்பு இருக்கணும் இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு புரிதல்.
ம். ம். நீங்க சொன்ன போல எத்தனையோ பெண்கள் வந்து ஆண்களால் ஏற்படக்கூடிய கொடுமையெல்லாம் சகிச்சுட்டு இன்னும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது சரியான பாயிண்ட் நீங்க சொன்னது.
இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பிள்ளைகளோட எதிர்காலம் இங்கதான் வந்து இந்த பெண்களுக்கு உண்டான ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆளுமை தன்மையும் சகிப்புத்தன்மையும் இருக்கு.
ம்.
இன்ன அந்த ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டங்கள்ல வளர்ந்து வந்த அந்த பெண்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் அந்த சகிப்புத்தன்மையோட அந்த வாழ்க்கையை நடத்தி தன்னுடைய பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்றதுல ஒரு குறியா இருக்காங்க. இன்றைய காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய இந்த வேலைக்கு போகக்கூடிய இந்த டீனேஜர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்பத்தை எப்படி நம்ம வந்து நடத்தணும் அப்படின்றதுக்கு ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள ஒரு பரஸ்பர நல் உணர்வே கிடையாது.
ம்.
உட்காந்து பேச உட்காந்து பேசினா தானே.
புரிதல் இல்ல. ம்.
இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்காந்து பேசுவோம். ஆஹ் இன்ன அந்த கால கட்டங்கள்னு சொல்றதோட உட்காந்து பேசினாதான் ஒரு விஷயத்த உட்காந்து பேசினாதான் ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சிக்க முடியும்.
ஏற்றத்தாழ்வு நிறைய வந்துருச்சு.
சோ உட்காந்து பேசவே முடியாம நீ ஒண்ணு சொன்னா நான் ஒண்ணு சொல்லுவேன், நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்லுவேன்.
ம்.
அப்போ ஒரு ரெண்டு ஒரு பிரச்சனைகள் நடக்குதுன்னு வச்சுங்க, இந்த புதுமண தம்பதிகளுக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உடனே பொண்ணு என்ன பண்ணுவான், அவளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி, டேய் இந்த மாதிரி டி எங்க ஹஸ்பண்ட் என்ன இந்த மாதிரி பண்ண, ஏய் நீ அங்கேயே இரு நான் வரேன் அப்படின்னு இந்த ரெண்டு பேருக்கு நடுவுக்குள்ள ஒரு மூணாவது ஆள் வராங்க தெரியுமா?
ம். ம். ம்.
அந்த மூணாவது ஆள் வரும்போதுதான் இந்த ரெண்டு பேருக்குள்ள இன்னும் பல கருத்து வேறுபாடுகள் அதிகமாகுது.
ம். ம். ம்.
ஏன்னா கம்யூனிகேஷன் முதல் உங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் இருந்தது, ஒரு கணவன் மனைவிக்கு இருந்தது.
ம். ம்.
இப்போ ஒரு மூணாவது ஆளா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உள்ள நுழையும் போத இந்த கம்யூனிகேஷன் எங்க போகுது அப்படின்னு கேட்டா, ஒண்ணு அவங்கிட்ட சொல்லி வரணும், இல்ல அவகிட்ட சொல்லி வரணும்.
ம்.
இது சொல்லும் போது இந்த கம்யூனிகேஷன் கேப் இருக்கு தெரியுங்களா?
ம். ம்.
இவன் ஒண்ணு சொன்னா அவன் ரெண்டு சொல்லுவான்.
ம்.
இதுல வரவனும் வந்து தன்னை மிகைப்படுத்தி கொண்டு, இல்ல வருபவள் யாராக இருந்தாலும் அவங்கள மிகைப்படுத்தி கொண்டு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து ஃபுல்ஃபில் ஆகுறாங்க.
ம். ம்.
நான் சொல்றதுதான்
ம்.
நீ கேட்கணும்.
நடக்கும் அப்படின்னு. அப்போ இன்னும் பல விரிசல்கள் உண்டாகுது. மூணாவது ஆள ஒரு பிரச்சனைக்குள்ள நம்ம எந்த ஒரு விஷயத்துல கொண்டு வந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய சொந்த பிரச்சனையிலும் சரி, ஒரு வெளியால நம்ம ஹையர் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்தா அந்த மூணாவது ஆள்ல இருந்து தான் நாலாவது ஆளு அஞ்சு பிரச்சனைகள் ஏழரை ஆகிறதுக்கு காரணம்.
நிச்சயமா பிரச்சனை சமாதானம் வராது. ஆமா ஆமா ஆமா. இன்னொரு விஷயமா இருக்கு, இது நீங்க சொன்ன போல வந்து நிறைய இந்த காதல் திருமணம் ஏன் வந்து சீக்கிரம் வந்து விவாகரத்துக்கு போறாங்கன்னா, அவங்க காதலிக்கும் போது என்னன்னா பொய்யான வாக்குறுதிகள். நான் ஒரு இமேஜ் இமேஜ்னா நான் இந்த இதுல இருப்பேன், அதுல இருப்பேன், தோற்றத்தோடு இருப்பேன், இனிமேல விலை உயர்ந்த ஒரு பைக்கு, ஒரு நல்ல டி ஷர்ட்டு, ஒரு ஐபோன் போன் அடிச்சுட்டு ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு பின்னாடியே சுத்துறான்னு வச்சுக்க.
ஆமா, நான் பெரிய தோற்றத்தோட ம்
ஆனா அந்த பொண்ணு என்ன பண்றான்னா அவனுடைய பேக்ரவுண்டு ஒரு இறக்கப்பட்டு போயிடுறான். அவன் குடும்ப பின்னணி, நாம உண்மையில வந்து நல்லவனா கிட்ட யாருமே ஆராயறது இல்ல.
ம்
கண்மூடித்தனமா காதல் திருமணம் செய்து நம்பிக்கையோட போறாங்க தெரியுமா? அந்த ஏமாற்றங்கள் வந்து நிறைய divorce case ஆகுது.
ம் அதுக்கு என்ன காரணங்கள் தெரியுங்களாண்ணே?
ம் ம் ம்
அதாவது ஃபேண்டசி, ஹீரோயிசம். பெண்கள் அதிகமா ஏமாற்றப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்
ஒரு சாஃப்டான ஒரு பேச்சு.
ம்
பசங்க வந்து பொதுவாகவே பயங்கரமா பேசுவாங்க, ஒரு ஹீரோயிசமா பேசுவாங்க.
ம் ம்
அதுவும் இன்றைய காலகட்ட பசங்கள்ல ஆண்களும் சரி பெண்களும் சரி சரி நிகரா பேசக்கூடிய ஒரு ஆட்கள்.
பெண்களும் சரி. ம்.
இதுல அந்த பையனை பார்த்தேன்னா ஆஹ் போடுறது கூட ஷூ இருக்காது. ஏதாவது ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஒரு ஷூவை வாங்கி போட்டுப்பான். அந்த ஃப்ரெண்டோட பைக்கை தான் எடுத்துன்னு வருவான். லேட்டஸ்ட் பைக்கு தான். எப்படிதான் வாங்குறாங்கன்னு தெரியல இந்த ஐபோன்லாம். நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஒரு போனை அஞ்சு வருஷமா வச்சிருக்கிறேன்.
இல்ல, பெண்களை மட்டும் கூட சொல்லக்கூடாது, ஆண்களும் பல ஏமாந்துருக்காங்க.
இல்ல இல்ல ஆண்களும் ஏமாறுறாங்க.
பெண்களும் வந்து இப்ப வந்து சரிபமா ஏமாற்றக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
இல்லண்ணே, நான் நான் சொன்னதை நீங்க சரி வேற புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதுல வந்து ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி நான் ஆண்களை பத்தி சொல்றேன்னா, பசங்களை, இந்த இளைஞர்கள் வந்து ஒரு ஃபேண்டசியை தான் விரும்புறீங்க. அந்த ஃபேண்டசியை விரும்பும் போது அந்த பொண்ணை நீங்க ஈஸியா கவர் பண்ணுன்றது வந்து ஒரு செக்ஷுவலுக்காகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்
ஒரு டச்சிங், ஒரு இன்ஃபாக்சுவேஷன். இந்த இன்ஃபாக்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, பார்க்கணும், பேசணும், தொடணும்.
ம்
அந்த எயிட்டீன் கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உடனே வந்து அம்மா அப்பா எதிரி ஆயிடுறாங்க பொண்ணுங்களுக்கு.
ம் ம்
லவ் பண்ண உடனே அந்த பையன் தான் வந்து முழு விஷயத்தையும் அந்த பெண்ணை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆளா அந்த பொண்ணு பாக்குறா.
ம்
அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தை அவங்க புரிஞ்சுக்கிறது அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அவன் சொன்னக்கூடிய விஷயங்கள், அவன் வாங்கி கொடுத்த பர்கருக்கும், அவன் வாங்கி கொடுத்த ஐஸ்கிரீமுக்கும், அவன் வாங்கி கொடுத்த நெய் பாலிஷ் தான் பெரிய விஷயமா இருக்கு.
ம்
பதினெட்டு வருஷமா அம்மா அப்பா செஞ்ச விஷயங்கள் வந்து ஒரு நிமிடத்திலேயே எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்
அவன் கூட ஒரு ரைடு போகும்போதே அந்த தோல் அந்த தோல் மேல சாயும் போதே பாத்தீங்கன்னா ஒரு இனம் பிரியாத ஒரு உணர்வு வந்துருச்சு. இனி இவன் தான் வந்து நம்மள தோல்ல சுமப்பான் அப்படின்னு.
ம்.
அப்போ அம்மா அப்பா எல்லாம் மறந்துடுறாங்க. வீட்டுல வந்து ப்ரொபோஸ் பண்றாங்க, நான் இந்த மாதிரி அந்த பையனை
ஆமா, நீங்க சொல்ற போல அதை மீறி திருமணம் செய்வர்கள் ஏமாற்றல் கண்டு நிறைய பேர் வந்து
ஒரு ஒரு மாசம் கூட இருக்க முடியாதுன்னு அந்த பொண்ணு பொண்ணோ இல்ல பையனோ கண்டிப்பா ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களால சரிவர ஒரு ஒரு வருட காலங்கள் வாழ்ந்தாலும் கஷ்டம்தான், இல்ல ஒரு மாசம் வாழ்றதே கஷ்டம்தான்.
ம் ம் ம். ம்.
ஏன்னா ஏமாற்றங்கள் ஏமாற்றங்கள். இவன் நினைச்ச மாதிரி அந்த பொண்ணு இருக்காது, அந்த பொண்ணு நினைச்ச மாதிரி, ஆமா அந்த பொண்ணு நினைச்ச மாதிரி பாத்தீங்கன்னா பையன் வீடும் இருக்காது.
அது அந்த பொண்ணுடைய குடும்ப பின்னணி இருக்காது. ஆமா,
ஐபோன் வச்சிருக்கிற ஃபேமிலி மாதிரி எல்லாம் அந்த பொண்ணு இருக்க, அந்த பையனுடைய வீடு இருக்காது. அவங்க ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்ல வாழ்கிற ஒரு சாதாரண ஒரு குடும்பமா தான் இருக்கும். ஆனா பையனோட பில்டப் அதே மாதிரிதான் பையனும் அப்படி பாக்குறான், பொண்ணை பார்த்த உடனே பயங்கரமான ஃபேமிலியா இருக்கும், நம்ம உஷார் பண்ண பயங்கரமா செட்டில் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அங்க போனா அங்கேயும் இந்த மாதிரி பல ஏமாற்றங்கள்லாம் இருக்கு.
ஏமாற்றங்கள்.
இதனால நாளடைவுல விரிசல்றதோட சில நாட்களே விரிசல்கள் உண்டாயிடுது.
ம்.
அதுக்கப்புறம் பொண்ணுங்க ஆட்டோமேட்டிக்கா பொண்ணு வீட்டுக்கு வந்துடுறாங்க. பையன் ஆஸ் யூஷுவல் திருப்பி ஒரு பைக் எடுக்கிறான், முறுக்குறான், போறான் வரான். பொண்ணும் அதே மாதிரிதான், நீ இல்லைன்னா என்ன, நான் சம்பாதிக்கிறேன், நான் படிச்சிருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு கர்வம் இருக்குல்ல எல்லாருக்கும்.
ம். ம்.
பசங்க என்னைக்குமே வந்து கொஞ்சம் படிக்கிறதுல கம்மியா தான் இருப்பாங்க.
ம்.
பொண்ணுங்களுக்கு எங்க போனாலும் வேலை கிடைக்குது.
ம்.
பசங்க வந்து அதுக்கப்புறம் ஒரு ஃபெயிலியர்ல பசங்க என்ன நிலைமைக்கு போறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியும்.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா பசங்க வந்து இன்றைய காலகட்டங்கள்ல பசங்க தான் நிறைய ஏமாறுறாங்க, பொண்ணுகள் ஏமாறுறது கம்மி தான்.
ம்.
அதுக்காக அவங்க தான் அதுக்கு காரணங்கள்லாம் சொல்ல முடியாது. இது இடையில இவனால ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
பொருளா பொருளாதார ரீதியா இவன் வந்து சம்பாதிக்கல, வேலைக்கு போல, இவன் ஒரு வெத்து வேட்டுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இதுக்கப்புறம் இங்க இருந்தா நம்மளால வாழ முடியாது, நம்ம பெட்டர் வேற யாரையாவது சூஸ் பண்ணிக்கலாம், இல்ல நம்ம வீட்டுக்கே போயிடலாம், இவன் கூட இதோட கனெக்ஷனை கட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறோம்.
ஆமா, அவ்வளவுதான், பிரேக்கப்
திருமணம் முடிஞ்ச முடிஞ்ச பிறகு பிரேக்கப் தான்
உடனே. இப்பெல்லாம் வந்து ஒரு ஒரு வாரம்ன்றதெல்லாம் வந்து ரொம்ப அதிகபட்ச நாட்கள்.
அதிகபட்ச
ரிசப்ஷன்லயே தெரிஞ்சுக்கிறாங்க முடிஞ்சு போச்சுன்னு. திடீர்னு பார்த்தா பொண்ணு இருக்க மாட்டேங்குது, பையன் தேடுறான், டாடா பை பை தான்,
ரிசப்ஷன்ல முடியக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாயிடுச்சு.
அவ்வளவுதான், ரிசப்ஷனோட முடிஞ்சு போச்சுங்க. இப்பெல்லாம் இந்த புரிதல் ஏன் இல்லை அப்படின்னு கேட்டா, உக்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு டைம் இல்லை, குடும்ப சூழல்கள்.
குடும்ப சூழ்நிலைகள் இல்லை.
இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா பேசி அஞ்சு மணி நேரம் போன்ல பேசுறீங்க. லவ் டுடேன்னு ஒரு படம் நீங்க பாத்திருப்பீங்க. இந்த போன் எக்ஸ்சேஞ்சில் பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சு போயிடும். அது ஒரு நல்ல கான்செப்ட்.
நீங்க இந்த போன் சொன்ன பிறகுதான் எனக்கு வந்து இன்னொரு இருக்கு. நிறைய அந்த வழக்கு பதிவுல என்னன்னா, மொபைல்ல வந்து ஆஹ் சந்தேகங்கள் தான் வந்து அதிக விவாகரத்துக்கு வருதுன்னு ஒரு அங்க இருக்க வழக்கறிஞர் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ஆணா இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஆண் வந்து ஒரு பெண் தோழிகிட்ட பேசுவதும், ஒரு பெண் வந்து ஒரு ஆண் நண்பரோட பேசுவதும் மிக, அதாவது திருமணத்துக்கு முன் இருக்கக்கூடிய வாழ்க்கை வேற, திருமணத்துக்கு பின் இருந்த வாழ்க்கை வேற அப்படின்னு சொல்லிட்டு இது தெரியாம தான் நிறைய பெண்கள் வாழ்க்கை இழந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க. லவ் பண்ணும் போது பாத்தீங்கன்னா ஒரு முடி கூட, அந்த பொண்ணோட முடி இப்படி வந்துட்டா கூட அந்த முடியை சரி பண்றவனா இருப்பான் பையன். அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது நாளடைவுல அதெல்லாம் கண்டுக்கெல்லாம் மாட்டான். யாராவது லைட்டா அப்படி ஒரு டச் பண்ணிட்டு நம்ம லவ் பண்ணும் போது கேர்ள் ஃப்ரெண்டை டச் பண்ணிட்டு அப்படி போயிட்டான்னா அவனை போய் முறைப்பான், அவனை ஏதாவது பண்ணணும்னு நினைப்பான். அவ்வளோ ஒரு ஒரு காத்து கூட அந்த பெண் மேல படக்கூடாதுன்னு நினைப்பான், தொடக்கூடாதுன்னு அவ்வளோ கண்ணியமா இருப்பான்.
தொடக்கூடாது அப்படின்னு.
அந்த கண்ணியம் நாளடைவுல மிஸ் ஆகுது. ஏன் மிஸ் ஆகுது? சந்தேகங்கள். சந்தேகங்களுக்கு ரெண்டு பேர்கிட்டயும் சரிசமமான பங்கு இருக்கு.
ஆமா ஆமா, ஆண்களும் இருக்கு பெண்களும் இருக்கு.
ஆண்கிட்டயும் இருக்கு, பெண்கிட்டயும் இருக்கு. இந்த பெண் வந்து அதிகமா வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சகத்தோழியா இருந்தா கூட, ஆணுடைய சகத்தோழியா இருந்தா கூட ஒரு லிமிடேஷனோட இருக்கணும்.
ம். ஆமா,
நீ போனை எடுத்து நீ ஒரு அரை மணி நேரம் என்னதான் நீ ஒரு ஃப்ரெண்டா இருந்து கூட நீ பேசினாலும்,
அதான் நீங்க சொன்னீங்களே, இந்த மூன்றாவது மனிதன் அப்பதான் உள்ள வராங்க.
ஆமா நீ யாரு, அதே மாதிரி நீங்க தான் பேசுவீங்களா, எனக்கு கூட நிறைய ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு சொல்லி அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா,
விதண்டாவாதமா தான் போயிட்டே இருக்கே தவிர ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை வந்து இன்றைய காலகட்டங்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு இல்லை. அதனாலதான் இந்த டைவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம்.
நிச்சயமா. அதாவது வந்து என்னன்னா, பெண்கள் திருமணம் செய்யக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, காதலிக்கும் பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு திருமணம் என்ற பந்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி வந்து உங்களை நீங்க வந்து நிறைய வந்து சோதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. காரணம் என்னன்னா, பின்பலம் என்பது வந்து முக்கியம் வாழ்க்கைக்கு. வந்து பின்பலம் என்பது வந்து அவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு காதலிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதே போல திருமணம் ஆன பிறகு வந்து திருமணத்துக்கு முன்பு இருந்த நட்பு வேற, திருமணத்துக்கு பின்பு இருக்கக்கூடிய நட்பு வேற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை பிரித்து பார்க்க வேண்டும். ஆஹ் நம்மளுடைய மூத்த பத்திரிகையாளர் ஜெய்சங்கர் சொன்னது போல உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மூணாவது நபர்கள் வராதபடி பார்த்திருந்தாலே இது போல ஆஹ் விவாக, அதாவது டைவர்ஸ் என்ற போ அந்த நிலைமைக்கு போகாத அளவுக்கு நமக்கு தவிர்க்கலாம். ஆஹ் மிக்க நன்றி ஜெய்.
இந்த விஷயங்கள்ல வந்து டைவர்ஸ் ரொம்ப காலகட்டங்கள்ல ரொம்ப ஜாஸ்தியாச்சு. விவாகம் அப்படின்றது வந்து இருமணம் ஒன்று சேருவது. அந்த இருமணம் ஒன்று சேர்ற இடத்துல மூணாவதா ஒரு ஆளை கொண்டு வராதீங்க. மூணாவதா ஒரு ஆளை கொண்டு வந்தாலே பிரச்சனைகள் வந்து சாதா பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிடும். இதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். அதனால புரிஞ்சு நடந்துங்க. புரியாம இருந்தீங்கன்னா கூட புரிய தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு நடந்துங்க. இதுதான் பெஸ்ட் இன்னைக்கு ஆப்ஷன்ல பெரியவங்க கிட்ட. அதனாலதான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்றோம் தெரியுங்களா, அனுபவம். அனுபவம் மிக்கவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் துவங்கினால் மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழலாம். நன்றி.